இன்னைக்கு ஆச்சி சமையலில் இனி வரப்போகிற சீசன் குளிர் சீசனுங்கிறனால சளி, இருமல் இதெல்லாமே வர ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் வந்துச்சு அப்படின்னா எப்படி சரி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது ஒரு டீ ரெசிப்பியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு இதையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். நான் வந்து ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் ரெண்டு டம்ளர் பால் சேர்த்து காய்ச்சிக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்துச்சுன்னா பால் சூடு வந்தால் போதும். பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தட்டுன ஏலக்காய் சேர்த்துடலாம், இஞ்சி சேர்த்துடலாம். இது கூட மீடியம் சைஸில் கற்பூரவள்ளி இலை ஏழு போல் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். பெரிய இலையாக இருந்துச்சுன்னா அஞ்சு போல் சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் போல் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதில் பிளெயினான டீ தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போல் டீ தூள் சேர்த்துக்கிறேன். பிளெயினான டீ தூளாக இருக்கணும். கற்பூரவள்ளி கஷாயம்லாம் செஞ்சால் சில பேர் குடிக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி டீ செஞ்சிடலாம். இந்த டீ வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த இலையில இருக்க சாறு எல்லாமே அந்த டீயோட இறங்கும். நாள்பட்ட சளியாக இருந்தாலும் அப்படியே கரைஞ்சி வெளியில் வந்துடும். டீ நல்லா கொதிச்சு அதில் இருக்க சாறு எல்லாமே இறங்கிருச்சு. இனிப்புக்கு உங்களுக்கு நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு, சீனி எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை, பனங்கள் கண்டு சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ வடிகட்டிட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கற்பூரவள்ளி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.